இங்கே எப்பொழுதுமே வந்து பார்வையாளர் உரை அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு ஏற்படுகின்ற அனுபவங்கள், இதுவரை நீங்கள் கடந்து வந்த பாதை, உங்க வாழ்க்கையில பட்ட பாடுகள் எல்லாத்தையும் இங்க வந்து எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ளும்போது அவர்கள் ஒரு பெரிய உந்துதலை அவர்களுடைய துறையை நோக்கி அவர்களை நகர்த்துவதற்கும் அவர்களையும் அந்த இடத்தை உயர்ந்த இடத்துக்கு செல்வதற்கும் உறுதுணையாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே இன்று நம்மளோடு தனது பார்வையாளர்கள் உரையில் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வருகிறார். யார் அவர்? சிறு வயது முதலே தமிழ் மீது பற்றாளர். கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக, கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக சித்தர்கள் தேடல், சித்தர்கள் பாடல்கள் ஆய்வு, தியானம், ஆன்மீகம் போன்ற தமிழ் வழி ஆன்மீக தேடலோடும் கிருஷ்ண ரகசியம் என்ற புதினத்தையும் பொன்னி ஆற்றங்கரையின் புதுக்கதைகள் என்கின்ற சிறுகதை தொகுப்பையும் படைத்திருக்கிறார். பாருங்கள், கிருஷ்ணானந்த முருகேசன் அவர்களை பார்வையாளர் உரையில் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அவங்க சொன்ன அளவுக்குலாம் பெரிய ஆள்லாம் கிடையாது. இந்த மேடை வந்து பல ஆளுமைகளை பார்த்த மேடை, இன்னும் பல ஆளுமைகளை உருவாக்கக்கூடிய ஒரு மேடை இது. ஸோ நம்மளோட அனுபவங்களை பகிர்ந்துக்கும் போது இந்த நூலகத்துக்கும் எனக்கும் ஒரு பிணைக்கும், ஒரு பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பு இருக்கு. அதை பற்றி உங்க கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நிச்சயம் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்புக்கு நன்றி. சொல்லாடும் முன்றில் இன்னும் மென்மேலும் வளர்ந்து நல்ல நிறைய படைப்பாளிகளை உருவாக்க வேண்டும் என்பது நம்மளோட ஆவல். இளங்கூடா சிறுவரி வாழ்க்கை அப்படிங்கிறது சாதாரண ஒரு கிராமம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் கடைசியில தஞ்சாவூர் புதுக்கோட்டை மாவட்டம், இந்த பக்கமா அந்த பக்கமா தெரியாத ஒரு கிராமம். அந்த கிராமத்திலிருந்து வரோம். கடந்த 20 ஆண்டுகளாக சிங்கப்பூர்ல. இது எப்படி ஆரம்பிக்குன்னா, தினசரிகள் பொதுவாகவே தினத்தந்தி பத்திரிகை வந்து நிறைய பேருக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு பத்திரிகை. அதுல அந்த தனித்து கதைகள் படிக்கிறதுல ஆரம்பிச்சது. போய் நம்ம அப்படியே தேடி தேடி எடுத்து பத்திரிகைகள் படிக்க ஆரம்பிச்சு, அப்புறம் வார இதழ்கள், மாத இதழ்கள் இப்படி தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சோம். படிக்க ஆரம்பிச்சு அவங்க நம்ம ஊர்ல இந்த கடையில உட்காந்துருப்பாங்க ஒரு நாலு பேர் டீ கடை. அவங்க என்ன செய்வாங்க, கொடுக்க மாட்டாங்க பத்திரிகைகள். அப்ப அவங்க கிட்ட போட்டி போட்டு அவங்களுக்கு தெரியாம அதை எடுத்து படிச்சு பாட புத்தகங்களை படிக்கிறாங்க, அறிவுரை வேற சொல்லிடுவாங்க, இப்படி படிக்க வேண்டியது படிக்கிறா. இதெல்லாம் கடந்து வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்தா எல்லா நூலகங்களும் படிக்கிறது நூலகங்கள் இருந்துச்சு. நூலகங்கள்ல புத்தகம் கொடுக்க மாட்டாங்க. எங்க ஆசிரியர்கள்ட்ட போய் நம்ம புத்தகம் கேட்டோம்னா, இப்ப நான் உன்னோட அறிவியல் புத்தகத்தை கொடு, இது என்ன படிச்சிருக்கேன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டு நம்ம அந்த பக்கம் போறதை குறைச்சிருவோம். இப்படியே கடந்து வந்த பாதை ஏதோ ஒரு தேடல் எங்கேயோ ஒரு ஆரம்பிச்சு வச்ச வார்த்தைகள் தமிழ் மீது, சித்தர்கள் மீது. அந்த சித்தர்கள் அப்படிங்கிற வார்த்தை நம்ம பெருசா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏதோ செய்யும், அது என்னன்னு தெரியாது. தொடர்ந்து தேட ஆரம்பிச்சப்போ சித்தர் பாடல்கள் எங்கேயும் இந்த மாதிரி கிடைக்காது. புத்தகம் கிடைக்க வேணும்னா ரொம்ப அதை தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து படிக்கணும். அதை கொடுக்கவும் மாட்டாங்க. நீங்க வந்து என் வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு போவாங்க, ஒண்ணுமே தெரியாது. தஞ்சை சரஸ்வதி மகாலில் போய் ஒரு முறை ஒரு இடத்துல அந்த புத்தகங்கள் எப்படி இருக்குன்னா நம்ம அப்பளம் மாதிரி உடைஞ்சிற மாதிரி அந்த புத்தகங்களை அது மட்டும் எடுக்க முடியும். நம்ம பிரதி எடுக்க முடியாது, போட முடியாது, நமக்கு தேவையானதை எழுதி எடுக்க முடியும். அப்படி எழுதி பாடல்கள் போது அதுக்கு பொருள் தெரியாம அதுல தமிழை தேடி அப்ப ஒவ்வொரு நம்ம தேட தேடதான் தமிழோட ஆழம் நமக்கு தெரியுது. அந்த ஆழத்தை உணர்ந்து கொள்வதற்கு நம்ம இன்னும் நிறைய படிக்கணும் அப்படின்னு. அப்புறம் புத்தகங்கள் இரவல் வாங்கி படிக்க ஆரம்பிச்சோம். படிக்க ஆரம்பிச்சு அப்படியே பள்ளி படிக்கலாம் முதல் மாணவன் அப்படியெல்லாம் கிடையாது, ஏதோ ஒரு அடிப்படையில் அப்படியே தேர்வுல ஏறி ஏறி வந்துட்டோம். அப்புறம் நம்ம வளர்ந்த காலத்துக்கு பிறகு புத்தகங்கள் வாங்குறோம். ஒரு பழைய புத்தக கடை, அது எனக்கு ரொம்ப அவர் என்ன செய்வாரு, பழைய புத்தகங்கள் வாங்கி விற்கிறாரு, அதை பாதி விலைக்கு கொடுப்பாரு எங்களுக்கு. அதுல முன்னாடியும் பின்னாடி 10 பக்கங்கள் இருக்காது, சில பக்கங்கள். அது பிற்காலத்தான் அந்த புத்தகங்கள் தேடி வாங்கிட்டாங்க. அதுல படிச்சதுதான் கண்ணதாசன் புத்தகங்கள் ஆரம்பிச்சு நிறைய புத்தகங்கள், அப்புறம் புதினங்கள் எல்லாமே படிக்க ஆரம்பிச்சு. படிக்கும்போது தான் நம்ம எழுத போறோம் அப்படிங்கிறத எனக்கு தெரியாது. இந்த எழுதுற புத்தகம் சொல்றாங்களா, அது கூட நான் எழுதுறது எப்படின்னு எனக்கு தெரியாது. அப்படியே வந்துருச்சு. நம்ம வாசிக்க அதிக அதிக வாசிக்க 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 நிச்சயம் நமக்கு ஒரு நாள் அது எழுத்தா மாறும் அப்படிங்கிறது நம்மளோட அனுபவம். அப்புறம் தொடர்ந்து அப்படியே வந்துட்டு இருந்த வாழ்க்கை சித்தர்கள் தேடல், சித்தர்கள் பாடல்களுக்காக நம்ம தமிழுக்குள்ள வந்தோம். அப்புறம் இது அடுத்த கட்டத்துக்கு போகுது. நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தீங்களா, தொழில்நுட்ப வளர்ச்சி. தொழில்நுட்ப வளர்ச்சியில பகிரி, வாட்ஸ்அப்ல நீங்க ஒரு சொன்னீங்க, கொரோனாங்கிறாங்க, பகிரின்றாங்க. பகிரி நீங்க என்ன சொன்னீங்க, வினவி, என் வினவி சொல்றாங்க. அப்ப இது பல பேர் அது வந்த காலகட்டம் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்ப நமக்கு தேடிட்டு வந்துட்டே இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம தமிழ் மீதும் தமிழ் மந்திரங்கள் மீது ஒரு பெரிய ஆர்வம். ஏன் நம்ம தமிழ் மந்திரங்கள் இல்லை அப்படின்ட்டு நம்ம வெவ்வேறு நாடுகள் நம்ம கூட புலம்பெயர்ந்து வாழக்கூடிய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குழு ஆரம்பிச்சோம். அந்த குழுவோட தலைப்பு வந்து தமிழால் இணைவோம் தமிழால் உயர்வோம்னு சொல்லி. இப்ப பார்த்தா நடந்துட்டு இருக்கோம். நீங்க நமக்கு பகலா இருக்கும், அமெரிக்கா இருக்கவங்க இரவு, அவங்களுக்கு இரவு, நமக்கு பகல். இப்ப பார்த்தா ஒரு தூங்கி எழுந்துச்சு பார்த்தோம்னா ஒரு 1000 செய்திகள் பரிமாறப்பட்டிருக்கும். எல்லாத்தையும் படிக்க முடியாது. இப்ப சந்தைகள் போவோம், நண்பர்கள் உறவினர்கள் சில பேர் சேர்த்து விட்டேன். அவங்க முதல்ல எனக்கு கூப்பிட்டேப்பா, நான் எடுத்துருப்பா, வேண்டாம் என்னால முடியல, இந்த மாதிரிதான் இருந்துச்சு. இப்ப நம்ம தமிழ் மந்திரங்களை மீட்டெடுக்கணும். அதுக்கு வந்து இப்ப ஒருத்தர் வராங்க, அது சித்தர் பாடல்கள் எனக்கு உதவி பண்ணுது. அங்க வந்துட்டு அவர் சொல்றாரு, நீங்க தமிழ் மந்திரங்களை வச்சு ஒரு கற்சிலையை வச்சு நீங்க மந்திரத்தை சொன்னா கற்சிலை ரெண்டா வெடிக்குங்க. அப்படியா, அவ்வளவு சக்தி இருக்கா? சரி, அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு தேடுறோம். தேடும்போது போகர் 7000 வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய தகவல் இருக்கு. அதே மாதிரி அகத்தியரோட 12,000 இருக்குன்னு சொன்னாங்க. அகத்தியரோட 12,000 இருக்கு. அதுல வந்து மொத்த தமிழகத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய வேற இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய சில ரகசியம் இருக்கிறது. சரி, அப்படி ஒன்று இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு குழுவா சேர்ந்து அந்த புத்தகத்தை தேடுறோம். புத்தகத்தை தேட போகும்போது நம்ம ஏமாற தயாரா இருந்தா ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் வந்துருவாங்கல்ல. அப்ப அங்க சில இடத்துல நடக்குது. அதெல்லாம் நம்ம போய் வந்து கண்டுபிடிச்சிட்டு அண்ணா அவங்க ஏமாத்த போறாங்க, வேண்டாம் அந்த வேலை விடுங்க. அப்ப அது வந்து நம்ம முன்பணம் கொடுத்ததோட அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இல்லை. அதையும் தாண்டி சில குழந்தைங்களாம் கொஞ்சம் மீட்டெடுத்தோம், அதை நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல நிறைய பேர் இந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ் வழிபாடுன்னு ஒருத்தர் ஜெர்மனில் இருக்கிற ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. அவர் என்ன அடுத்த புத்தகம் ஒன்று போட்டிருக்காரு. அவருக்கு அவர் பேசப்பட்டிருக்காரு. இந்த இதில் போகும்போது அப்புறம் சிங்கப்பூர் வாழ்க்கை. சிங்கப்பூர் வாழ்க்கையில வந்து முதல் முதல் சிங்கப்பூருக்கு வந்தப்ப நான் வந்த முதல் இடம் இந்த நூலகம். அப்போ வந்து அந்த கட்டடத்தில் இருந்துச்சு 4வது மாடியில். அப்போ அந்த நூலகத்தை பார்த்தா எனக்கு ஒரு பெரிய பிரமிப்பு, பா இவ்வளோ விஷயங்கள் இருக்கே, இவ்வளோ நூல்கள் இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் தேடி தேடி படிச்சு. இப்போ சிங்கப்பூர்ல இருக்க எல்லா நூலகங்களும் கிட்டத்தட்ட போயிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய இடைவெளி. அது என்ன இடைவெளின்னா, நம்ம ஆன்மீகத்துல பயணப்பட பயணப்பட சித்தார்த்த மகரிஷி அவர்களோட மனோநல நிறுவனத்துல ஆசிரியர் பயிற்சி முடிச்சு டிப்ளமோ முடிச்சிருக்கோம். அதுல பயணப்பட்டுட்டே இருக்கோம். இந்த ஒரு இடைவெளி அதை வந்து தமிழுக்கு தவத்திற்கு ஒருவர் தமிழுக்கு இருவர்னு சொல்லுவாங்க. தமிழ் ரெண்டு பேர் வந்து பேச பேசதான் அதோட இது அதிகமாகிட்டே இருக்கும். கேட்க கேட்க அதுவும் அந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் நகைச்சுவை உணர்வுள்ள புலவர்களாக இருந்தாங்கன்னா இன்னும் அருமையா இருக்கும். அதை கேட்க. அந்த இதுல தவத்திற்கு ஒருவர் சொல்லி தவத்துல போய்கிட்டு இருக்கும்போது அவரை நம்ம தம்பி வெற்றி செல்வன் அண்ணா வாங்க அண்ணா வாங்க கூப்பிட்டு இருப்பாரு. சரி நம்ம வீடு பக்கத்துல இருக்கான்னு சொல்லி அப்படியே அவரோட வெற்றி பெற்றார்கள் கூப்பிடுறதுக்கு. ஸோ தமிழ்ல கொஞ்சம் பயணம் பண்ணலாம் அவருடைய எல்லாத்துலையும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திருக்கேன். அப்ப அதுக்கடுத்து சிங்கப்பூர் வாழ்க்கை. இந்த நூலகம் எப்படி எனக்கு அறிமுகம் வந்துச்சுன்னா, இந்த நண்பர் ஒருத்தர் சொன்னார், நீங்க வாங்க, எனக்கு மேடை பேச்செல்லாம் பெரிய அனுபவம்லாம் கிடையாது, நிறைய பிள்ளைகள் இருக்கும், பொறுத்துக்கணும். நண்பர் ஒருவர் சொன்னாரு, இங்க வந்து நூலகம் இருக்கு வாங்கன்னு சொல்லி கூட்டு சொன்னார். அப்படியே பிரம்மாண்டம் பார்த்தோன்னா அந்த உள்ளுக்குள்ள இருந்து ஒரு இது சொல்லும் தெரியுமா, அந்த இது வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நூலகத்துல வந்து நிறைய நாட்கள் என்னோட ஓய்வு நேரங்கள் ஒரு ஆடம்பரம் மாதிரி எனக்கு ஜூரோங் நூலகம். அதை வந்து நிறைய கற்றுக்கிட்டது அதிகம். அதை தொடர்ந்து எல்லா நூலகங்களும் பயணப்பட்ட நிறைய புத்தகங்கள் சேகரிப்பு அப்படியே வந்துட்டே இருக்கும். ஆன்மீக வாழ்க்கை தீவிரமா போயிட்டு இருக்கு. சரி, ஆன்மீக வாழ்க்கையில தீவிரமா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஆன்மீகமா சரியா போயிடலாம் அப்படின்னு சொல்றப்ப அதுக்கப்புறம் இல்லற வாழ்க்கை வருது. மிகப்பெரிய நகைச்சுவை இந்த வாழ்க்கையில போயிட்டு நண்பர்களுக்கெல்லாம் பத்திரிகை கொடுக்குறேன். கொடுக்கும்போது அப்படியா திருமண அழைப்புதல் பார்த்தோன்னே நம்பிக்கை இல்லையே, அதான் காதல் திருமணம் வேற.
எப்படி இருக்கும் பாருங்க. அப்படியா, நம்பிக்கை இல்லையா, நீயா கல்யாணம் பண்ண போறியா, இப்படிதான் கேட்டாங்க எல்லாருமே. ஒரு வழியா என்னோட வாழ்க்கை துணை அவங்களும் வந்து தமிழ் மீது அதீத ஈடுபாடு. எனக்கு இவ்வளவு இவ்வளவு எழுதிருக்க ரெண்டு புத்தகம் எழுதிருக்க, இவ்வளவு தமிழை தொடர்ந்து பயணம் பண்ணலாம், ஆங்கிலத்துல பயணம் பண்ணலாம் அப்படின்னா எல்லாத்துக்குமே அவங்க தான். எல்லா படைப்பாளிகளுக்கும் எழுத்தாளர்களுக்கும் அவங்க பின்னாடி அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். அதே மாதிரி தான் எனக்கு அவங்களோட ஒத்துழைப்பு அதிகம். நான் புத்தகமா எழுதணும் அப்படிங்கிறத கிருஷ்ணா எழுதவே இல்லை. மனதுக்கு நம்ம போட்டுட்டு இருந்த சந்தா இருக்கு பார்த்தீங்களா, தமிழ் தமிழ் தமிழ்னு அதுல போட்ட சந்தையில இந்த ஒரு இதை எழுதுனேன். அதை வந்து நல்லா இருக்குன்னு ஆட்கள் சொன்னாங்க. அதான் நம்ம வேலையை விட்டா நம்ம ஏதாவது பேசித்தானே ஆகணும், அது மாதிரி எழுதி விட்டாங்க. அது புத்தகமா வந்துருச்சு. சரி, சிறுகதைகள் அப்பப்ப எழுதிருந்தோம், அதெல்லாம் தொகுத்து இன்னொரு பையன் சொன்னாங்க, அந்த சிறுகதைகள் போடலாம், சரி போடுவோம் அப்படின்னு புண்ணியாக்கரை அது ஒரு புத்தகம் போட்டோம். ரெண்டு ஓரளவுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. கிருஷ்ணானந்த முருகேசன் அவர்களுக்கு தனது அனுபவங்களை மிகச் சிறப்பாகவும் தனது பயணத்தை எப்படி வந்து நூலாக ஆக்கியிருக்கிற வரைக்கும் மிகச் சிறப்பாக செய்துட்டு நம்மளிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் நமது கரவொலியை தெரிவிக்கின்றோம். நிகழ்ச்சியின் அடுத்த